அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். தொடுவானம் கலை இலக்கிய பேரவை விண்ணை தொடுந்தூரம் பயணித்துக் கொண்டிருக்கிறது. அதோடு நாங்களும் பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இந்த அழகான கருத்தரங்கில் சக்தி வேலாயுதம் சாருடைய கவிதை புத்தகத்தை ஆய்வு செய்தார்கள். அதுக்கு முன்பாக நம்முடைய பொம்மலாட்ட கலைஞர், நாடக கலைஞர், கலை வளர்மணி சக்தி அவர்களுடைய பொம்மலாட்டத்தை முதல்ல கேள்விப்பட்டிருக்கோம். இன்னைக்கு இருக்குன்னு தெரிஞ்சால் நாங்களும் எங்கள் வீட்டில் மட்டும் இல்லை, பக்கத்தில் உள்ளவங்களும் வந்திருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு நிகழ்ச்சி இது. பார்க்க வேண்டிய அதான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், எங்கள் பகுதியிலையும் உங்களுடைய தேவை இருக்கும் அப்படின்னு. சரி அப்படின்ட்டு இருக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு அழைப்பு அண்ணனை கொடுப்போம். அதே போல் அன்பு அவர்களுக்கும் சைமன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பொம்மலாட்டத்தோட அவங்களோட கலை நிகழ்ச்சி நல்லா இருந்தது. இந்த கவிதை சொல்லப்போனாச்சுன்னா, அது நம்ம துணிந்தவன் கைத்தட்டல் பெறுகிறான், துணியாதவன் கை தட்டுகிறான் அந்த மாதிரி துணிந்து வரிகளை எழுத வேண்டும். அதுக்கு வந்து தைரியம் வேணும். அந்த தைரியத்துக்கு அவங்க கூட அவங்க பேர்ல இருக்குது சக்தி. கூர்மையான எழுத்து ஆயுதத்திற்கு அவங்களுடைய பேர்ல இணைஞ்சிருக்கு வேலாயுதம். அந்த இரண்டு இருக்கும் பொழுது கண்டிப்பா கவிதையில, எழுத்துல, படைப்புல ஒரு உச்சத்தை தொடுவார், தொடணும் அப்படின்னு நான் அந்த நேரத்தை வாழ்த்துகிறேன். அவருடைய பயணம் தொடரட்டும், எழுத்து பணி. அதே போல அதற்கு உதவியாக இதே போல படைப்பாளர்களை கொண்டு வந்து அவர்களுடைய படைப்புகளை ஆய்வு செய்து படைப்பாளர்களையும் வாழ்த்தி அதை ஆய்வு செய்வதற்கு கலைஞர்களையும் இளைஞர்களையும் எழுத்தாளர்களையும் உருவாக்கி கொண்டிருக்கிற இந்த கலை இலக்கிய பேரவைக்கு அனைவரின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து இந்த கூட்டத்தை நடத்துவது என்பது ஒரு பெரிய சிக்கலான காரியம். அதை நடத்தக்கூடிய அவர்களுக்கு தான் தெரியும், இது போன்று நடத்தக்கூடியவர்களுக்கும் தெரியும் ஒரு நிகழ்வை நடத்துவது வந்து எவ்வளவு கடினமான செயல் அப்படின்னு. எந்த தொய்வும் இல்லாமல் இந்த பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கும் நம்மளுடைய கலை இலக்கிய பேரவையினுடைய தலைவர் நெல்லை தேவன் அவர்களுக்கும் அதனுடைய செயலர் கவிஞர் மாரிமுத்து அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதுபோல இதுக்கு உறுதுணையாக வரவேற்புரையாற்றிய பத்மநாதன் சார், உறுதுணையாக இருக்கக்கூடிய அத்தனை பேரும், அதேபோல் நம்மளுடைய நாசரேத்திலிருந்து கூட்டத்திற்கு அனைத்து கூட்டத்திற்கும் வருகை தந்து கொண்டிருக்கிற தேவதாசன் சாருடைய அவருடைய வார்த்தைக்காகவும் நம்ம நினைச்சோம் வந்து கேட்கணும் போல தோணும். அவங்களுடைய படைப்புகளும் நிறைய ஒரு நகைச்சுவையானதும் அறிவுபூர்வமானதாக இருக்கும். இப்படி காலம் கருதி என்னுடைய உரையை, வாழ்த்துரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.